Hello, welcome to Kumari Homely Cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஆனியன் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்றரை கிலோ சிக்கன், போனோட இருக்கக்கூடிய சிக்கன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம் ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கு, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் கடுகு போ போட்டுறணும். கடுகு போட்டு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் அதை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டை கிராம்பு ஏலக்காய் அதையும் அதுக்கு கூட போட்டு ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். தேவையான கறிவேப்பிலை போட்டு குட்டியாக கட் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதில் பச்சை மிளகாயும் போட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த ஆனியன் சிக்கன் சாப்பிட சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்தா சீக்கிரமாக வந்து வதங்கும். அதுக்கு வேண்டி தான் நம்ம அப்படி பண்ணுறோம். இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, வீ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. தேவையான கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். மூடி போட்டு வேக விட்டுறலாம். அப்போ வந்து சீக்கிரமாக வேகும். தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. தேவையான மசாலையை போட்டுடலாம். மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள், வீட்டிலே பவுடர் பண்ணின மல்லித்தூள். இதோட லிங்க் வந்து கீழே பின் பண்ணி சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி கட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்போ வந்து சீக்கிரமாக குக் ஆகும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி வந்து மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு தடவை கூட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மூடி போட்டு குக் பண்ணுனா வந்து மசாலாயோட ஃப்ளேவர் வந்து அந்த சிக்கன் உள்ளால இறங்கி சாப்பிட சூப்பராகவே இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இது ஒரு தொக்கு மாதிரி நம்ம பண்ணி எடுக்கிறோம். வந்து சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டு மல்லி இலையும் போட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து சூப்பரான ஆனியன் சிக்கன் ரெடி ஆயாச்சு. இது வந்து ரைஸு கூட சப்பாத்தி தோசை கூட சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும்.